ஆ
நீங்க எங்க போறீங்கன்னு அப்படி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Bye, wish you all.
மே- மேல போய் சறுக்கிட்டு வா நீங்க நல்லா.
அம்மா
ஆ தேநீர் அருந்து விட்டீர்களா?
எல்லாத்துக்கும் காலை வணக்கம்.
கடலூர் மூத்த அரசி அவர்களே, வெள்ளி கடற்கரை அரசி அவர்களே.
காலை என்னை என்னை சுற்றி வைக்க பம்பரம் என்பதை அனுப்பி விடுங்கள். கவிஞர் கண்ணதாசன்.
இந்த ஆள்லையும் தங்கச்சி பசங்களை கூப்பிட்டு வந்தேன். பாருங்க சேட்டை பண்றாரு பாருங்க.
உங்களை சொல்லித்தரம் என்பது உங்களுக்கு தெரியுமா? நன்றி காலை வணக்கம் என்பது உங்களுக்கு தெரியாது, தெரியும், தெரியாது, தெரியும், தெரியாது.
பாரு பாரு பாரு.
உங்களுக்கு என்ன தெரியும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் பிபி பேபி உடன்பிறப்பவர்களே வணக்கம்.
வணக்கம் என்பது இல்லை, வணக்கம் என்பது இருக்குது.
தேநீர் இதுக்கு மேல தான் குடிக்க வேண்டும். நீங்க தேநீர் குடிச்சிட்டீங்களா?
தேனே தேனை குடிக்கிறதுக்கு முன்னாடி பாலை குடிக்கணும்.
ஏ, அப்படியே அப்படி வா நீங்க, அப்படி வா நீங்க.
திரும்புங்க.
ஆ.
இப்ப இப்ப என்னைய தேனி இருக்கிறது. ஆனால் நம்மளை காக்க நம்மளை யாரும் இல்லை. Bye bye.
விருப்ப பதிவுக்கு மகிழ்ச்சி.
அம்மா
பேபி உடன்பிறப்பவர்கள் வாங்க வணக்கம்.
கொடிவுக்கு பதக்கு இல்லை தமிழ் போய் மேம், இப்ப நான் உங்களை கொடி வித்த நான் யாரை பேசுவேன் என்பதை சொல்கிறேன்.
நான் இந்தியாவில் ஈஸியா பேசுகிறேன்.
வணக்கம் வணக்கம் Lucy. Welcome welcome Lucy sister.
வணக்கம் Isha.
போங்க Lucy Lucy.
Welcome to live stream. Welcome welcome
Welcome welcome கொடுக்கம்
welcome to live stream.
என்னது? Welcome துருவி. ஏய் wait பண்ணாதீங்க.
I have in the
Welcome to life schema.
park. தங்கச்சி பசங்கம்மா, கடலூர் அம்மனையவர்களே தங்கச்சி பசங்க பாருங்க. இப்ப பாருங்க எப்படி சேட்டை பண்றாரு பாருங்க.
நான் என்னை மட்டும் அவனை மட்டும் விடுங்க, என்னை மட்டும். புதுக்கு புதுக்கு புதுக்கு.
பிலால் சகோதரர் வணக்கம் வணக்கம் வாங்க.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
கடைக்கு வந்து முடி வெட்டுங்க, நல்லா ஹேர்கட் பண்ணிக்கோங்க.
இவ்வளவு வேலை வலி
வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு நான் செலவு செய்யறேன், உங்களுக்கு நான் வந்து செய்யறேன்.
பாரு, உளுந்துரு வலி. சரி அது இரு இரு, வேற எதுல விளையாடுற நீ? காவிய தலைவி அவர்களே வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம்மா. கவிஞர் கண்ணதாசன் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
அரிய கமரசம் இதய சட்டரசம்.
பாருங்க பாருங்க. ஆ சஷ்டி அதுல வா. ஆ அப்படி அதுல வா, அதுல வா.
கமரசம்
வெண்ணிலா ருத்ரா வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம். மற்றும் அவர்களே வாங்க வணக்கம். கடலூர் ரமணியர்கள் நமது வெண்ணிலா உங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்குங்க, பிலால் சகோதரருக்கு ஆதரவு கொடுத்துக்குங்க, காவிய தலைவர்கள் நீங்களே கொடுத்துக்குங்க. இருங்க, நில நேர கருவு தர யாருக்கு வேணுமா?
கூட்டி வைக்கும்
பிலால் சகோதரர் அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க வணக்கம்.
கவிஞர் கண்ணதாசன்.
பாய் காலையம்.
ஆமா காவிய தலைவி விளையாட போறாங்க, நீங்களே வாங்க. பாரு பாரு வா வா பாரு பாரு, சத்தம் போடக்கூடாது.
அம்மா வர முடியும்
ஒரு
சொல்றது
வணக்கம் வணக்கம் மஞ்சள் ஆனந்த் அவர்களே வாங்க வணக்கம். ஆ வணக்கம் வணக்கம் தமிழ் சகோதரர் வாங்க வணக்கம். வெண்ணிலா சகோதரிக்கு வணக்கத்தை சொல்லக்கூடிய நமது பிலால் சகோதரர். அரி இந்த நீ அப்படி வா, உள்ள வா. ஆ தமிழ் சகோதரரே, ஆ நமது உறவுகளுக்கு ஆதரவு கொடுத்துக்கங்க.
பரதன்
இந்த மலர் கிச்சன் இருக்காங்கல்ல அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்குங்க.
அவன் நான் மாமா கை கறிவேற்கிறேன்.
ஆஹ் வெண்ணிலா ருத்ரா அவர்களே மேல இருக்க தமிழ் இருக்கிற பிரக்னா தமிழ் அவருக்கு ஆதரவு கொடுத்துக்குங்க, சரிங்களா? மஞ்சள் ஆனந்தா இருக்காரு, அவர் சொல்ற மாதிரி தான் அங்க ஒரு ஊஞ்சல் சரியா வேலை செய்யறாங்க, சரியா சொல்றாரு அவர். இங்க இருக்காரு அவர், ஆக மொத்தம் இங்க இருக்காரு மனுஷன், ஆனா சொல்ல மாட்டாரு. சரிங்களா? ம் அடி வாங்குவ
மாமா குப்புறக்கா படுத்துட்டு மாமா மாமா மாமா
பணி எனக்கு இல்லை. மஞ்ச மஞ்சள் ஆனந்தா.
இல்லாட்டி உங்களுக்கு பல்லு ஊத்திடுச்சா?
ஆமா
தெரியலையே. சரி, ஆன் பண்ணுங்க, அனுப்பி விடுவோம்.
அது
மாமா ஆன் பண்ணுங்க, அனுப்பி விடல. மாமா ஆன் பண்ணுங்க, எனக்கு காட்டுங்க. இவங்க அம்மா அம்மா என் முதல்ல தேய்ச்சி குடிச்சு இருக்கீங்க. நன்றி வணக்கம், காலை வணக்கம்.
யாம் எங்கும் இருப்போம். ஆமா ஆமா. வெண்ணிலா ருத்ர உடம்பு இருப்பாரு, மேல மலர் கிச்சன் இருக்காங்களா அவங்களுக்கு, ஆயம் லெமன் இருக்காருல்ல அவருக்கும் ஆதரவு கொடுத்துக்குங்க.
ஆமா ஆமா
கடலூர் ரமணி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்துக்குங்க.
இருக்குது. ஆ.